அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற nesippaya படத்தோட விமர்சனம். nesippaya டைட்டில் சும்மா பொயட்டிக்காக இருக்குது, படம் எல்லாம் இருக்குதுங்க. ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் nesippaya விஷ்ணுவர்தன் இன்னும் கொஞ்சம் பிரமாதமாக பண்ணிருக்கலாம். ஏன்னா அவருக்கு ஒரு ரீஎன்ட்ரியாக இருக்கும்னு நான் நினைச்சேன். அது மாதிரி முரளி அவருடைய மகன் அருமையாக ரெண்டு பிள்ளைங்களை பற்றி போட்டு போயிருக்கிறாரு. அவர் இல்லைனாலும் அவர் பேரை சொல்றதுக்கு ஆகாஷ் முரளி ஆகட்டும், அதுக்கு அவங்க அண்ணன் அதர்வா முரளி ஆகட்டும். அதர்வா முரளியோட அழகாக இருக்கார் இந்த தம்பி. அது மாதிரி ஹைட்டு வெயிட்டாக சும்மா படத்துலேயே ஒரு சீனில் வந்து லேம்ப் போஸ்ட் விளக்கு தூண் மாதிரி இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம் ஹைட்டாக. ஆனால் எக்ஸ்பிரஷன்லாம் பிரமாதமாக கொடுக்குறாரு. கொஞ்சம் ஒரு சாயலில் கொஞ்சம் பாவஜய் மாதிரி இருக்காரு. ஆனால் அந்த அளவுக்கு அந்த கிராமத்து லுக் இல்லை, சிட்டி லுக்காகவும் இருக்கிறாரு. அதுதான் இல்லை பியூட்டி. பாவஜயும் ஹீரோ நடிச்சு பார்த்து சலிச்சு போயிட்டாரு. ஆனால் இந்த பையனுக்கு நல்ல பிரைட் ஃபியூச்சர் இருக்குது. nesippaya மாதிரியே கதைகளை வந்து தொடர்ந்து தேர்ந்தெடுக்க கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு சொன்னா, உண்மையா உங்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட உங்க மனைவி ஸ்னேகா பிரிட்டோ, அதான் அந்த படத்தை வந்து அவங்க அப்பா சேவியர் பிரிட்டோ மூலயமா தயாரிச்சிருக்கிறாங்க. அவங்களும் ஒரு இணை தயாரிப்பாளர், பெரிய கப்பல் பிஸ்னஸ் பண்ணுற ஃபேமிலி. ஆனால் வந்து இந்த படமும் அயல் நாடுகள்லாம் அள்ளிட்டு வந்துருக்குது, அயல் நாடுகள்லாம். ஆனால் கதையில் நீங்கள் லொக்கேஷன் சூப்பராக இருக்கட்டும், கேமராலாம் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தன் வந்து இந்த விளம்பரம் படங்களை பிடிச்சி பிடிச்சி ஏதோ ஃபோட்டோ ஷூட் மாதிரியே இருக்குது. நிறைய சீன்ஸ் ஒரு ஒட்டுதல் வரமாட்டேங்குது அவங்களுடைய காதல்லையோ இதுலையோ. எல்லாத்துக்கும் மேலே சங்கரின் மகள் அதிதி சங்கர். அதிதி சங்கரை வந்து நான் விரும்பலே எனக்கு வந்து பெருசாக ஏற்பு கிடையாது. பிரபல இயக்குனர் அவருடைய மகளை வந்து நடிக்க வச்சுதான் ஆகணுமா என்ன அப்படின்னு யோசிச்சோன்னா, அவங்கள்ட்ட நிறைய திறமைகள் இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய முகம் வந்து அழகாகவும் இருக்குது, ஆனால் என்னமோ ஒட்ட மாட்டேங்குது. அப்படி ஒரு ஃபேஸ் அதிதி சங்கருக்கு. அதே மாதிரி கதையிலையும் இந்த பையனுக்கு அதிதி சங்கர் கொஞ்சம் முத்துன கத்திரிக்காயாக தெரியுறாங்க. அவங்க உருவ அமைப்பு அதெல்லாம் சொல்லுவாங்க. கார்த்திக் கூட ஓரளவு பொருத்தமாக இருந்தாங்க விருமன் படத்தில். இதில் நான் வந்து அப்படிதான் பார்க்குறேன். அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் என்ன ஹோம்ஒர்க் பண்ணாலும் அவங்க அப்பா மாதிரி டைரக்ஷன் அப்படியே இறங்கலாமே, நடிப்பு தான் அப்படின்னு இருக்குமா அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வி. அரசியல்வாதியோட பையன் அரசியல்வாதியாக ஆகணும், நடிகர் இயக்குனரோட பையங்க நடிகர் இயக்குனர்களாகவே ஆகணும்னா உங்க அப்பா எப்படி வந்தாரு, எந்த பேக்ரவுண்டும் இல்லாம தானே வந்தாரு. அது மாதிரி எங்க பிள்ளைங்களாம் வர வேணாமா, இதை யோசிங்க.
ஆமாம், அதனால் நான் சொல்லல, வாரிசுகளை நான் கொண்டாடுறவன் தான். அதே நேரம் இந்த படத்தில் மைனஸ்ன்னு எனக்கு தோணுனது அதிதி சங்கர். இங்கேருந்து போய் அயல் நாட்டில் அவரை வந்து ஒரு கொலை பண்ணிட்டதா ஐடி கம்பெனியில் இருக்காப்புல. அவர் வந்து இங்கேருந்து ஒரு கேப் வேணும், கேப் வேணும், ஒரு ஸ்பேஸ் வேணும் அப்படின்னு சொல்லி காதலரை வந்து சென்னையிலேருந்து பெங்களூருக்கு போகிறாங்க. நானும் பெங்களூருக்கு வந்துடுறேங்கிறாரு, பேப்பரை போட்டு அப்படின்றாரு. இல்லை இல்லை, நீ எதுக்கு இதுக்கு வர, உனக்கு நல்ல சேலரி நல்ல இது, ஏன் இங்கே வந்து கஷ்டப்படுற அப்படின்றாங்க. அங்கே பெங்களூர்லேருந்து அவங்க சரத்குமார் குஷ்பு ஃபேமிலியில் வேலை பார்க்குறாங்க. கார்த்திக்னு ஒரு இளைஞர் வர்றாரு. அவர் இங்கேருந்து அவங்கள வந்து அவங்க திறமையை மதித்து கூப்பிட்டு போயிடுறாரு. அங்கே அவரையே ஒரு இவங்க கொன்னுட்டதா பிடிச்சி உள்ளே போட்டுறாங்க. உள்ளே வச்சு இன்னொரு பெண் கைதி இவரை தாக்குறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் யாரு, என்ன? இது எல்லாத்துக்கும் காரணம் ஒரு ஹோமோசெக்ஸ். அதிதி சங்கருக்கு இளம் பாசா இருந்தவர் அவருடைய காதலராக சித்தரிக்கப்பட்டு அவராலேயே செத்தார்னு ஒரு பொய்யான கேஸ் போடப்பட்டு கிளைமாக்ஸில் தன் காதலிய அந்த நாட்டுக்கு போய் நம்ம இவர் ஆகாஷ் முரளி மீட்டு வந்தாரா இல்லையா? எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஆகாஷ் முரளி போர்த்துகீசிய நாடு தான் நினைக்கிறேன், ஸ்பெயின், ஸ்பானிஷ் வராதுங்கிறாங்க. ஆமாம், அந்த ஏரியாவில் உள்ள ஒரு கண்ட்ரி தான். அங்கே காடு மலையெல்லாம் கடந்து வந்திருக்கிறாரு, கடல்லாம். அந்த இடத்துல அவர் பாட்டுக்கே காரை பைக் எடுத்து துரத்துறது, கண்டவனை அடிக்கிறது, ஓடுறது, ஓடியாருது. ஆனால் அது ஒரு சின்ன ட்விஸ்ட் இருந்தது. அது அந்த ஒரு பெண்ணை இவருக்காக பண்ணி விடுவார். அந்த பொண்ணு தமிழ் பேசும், தமிழான்னு கேட்பாரு. இந்த மாதிரி பசங்களோட சேராங்கம்பாரு. அந்த பெண் பின்னாடி இவருக்கு வந்து எந்த விதத்தில் உதவுறாங்க என்ன அப்படிங்கிறதுலாம் வேற லெவலில் இருக்குது. இந்த படத்துலேயே பிடிச்சது அந்த வக்கீலாக வர்ற கல்கி கோச்சலின் அவங்களுடைய நடிப்பு. அதே மாதிரி அப்பாவா வர்ற மேத்யூ வர்கீஸ், ஸ்ரீரஞ்சனி இவங்க எல்லாமும் வித்தியாசமாக பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே இருக்குது. சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், ஆமாம், செம்ம கம்பீரமாக அவங்களுக்கு ஜோடியாக குஷ்பு, குஷ்பு சரத்துக்கு ஜோடி. ஆனால் பிரபுவும் வராரு படத்தில் ஒரு கேரக்டரா. ராஜா ரொம்ப நாளைக்கு அப்புறம் குஷ்புக்கு ஜோடியாக நடித்த ஜாதி மல்லி ராஜா. நம்ம பாரதி ராஜா படம்னா ஒரு பிரியன்னா இவர் இல்லாமல் இருக்க மாட்டார். பெரிய பிஸ்னஸ்மேன். அவர் மூலியம் தான் இந்த இவங்க ஃபாதரும் வந்து பிஸ்னஸ்மேன் இல்லையா? அதனால அயல்நாட்டு படப்பிடிப்புலாம் இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, கதையில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாமே அப்படிங்கிறதான் நம்மளுடைய இது. சிவ் பண்டிட், ஜார்ஜ் கோரா இப்படி எல்லாருமே பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ண யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் இவனா இவன் அப்படின்னு கேட்க வைக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா போட்டிருந்துருக்கலாம். நண்பர் விஷ்ணுவர்தனுக்காக டிஓபி கேமராமேன் கேமரான் எரிக் பிரிசன்னு ஒரு ஹாலிவுட் படங்களுக்கு பண்ணுற அந்த ஐரோப்பியா கண்ட்ரிலேயே உள்ள ஒருத்தரை பிடிச்சிருக்கிறாங்க. நல்லா பண்ணியிருக்கிறாரு, கண்ணில் ஒத்திக்கலாம். எடிட்டர் ஸ்ரீகர் பிரசாத் என்ன கொஞ்சம் சிஸ்டரை பிடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சில சீன்ஸ் தோணுது. சரவணன் வசந்த் அவர் வந்து ப்ரொடக்ஷன் டிசைன்லாம் பண்ணியிருக்காரு. ஏதோ விளம்பர படத்தை முழு நீள படமாக பார்த்த மாதிரியே ஒரு ஃபீல். அதை தவிர்த்திருந்தால் nesippaya ரசிகர்கள் பெருவாரியாக நேசிக்கிற அளவில் இருந்திருக்கும். அவ்வாறு இல்லாதது nesippaya தேட்டருக்கு போக ரசிகன் யோசிப்பானோ அப்படின்னு பண்ணுற லெவலில் இருக்குது. யோசிக்காமல் போகிறதுன்னா போயிட்டு வாங்க. உங்களுக்கான கண்டென்ட்லாம் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு அதிதி சங்கரை பிடிச்சாலும் பிடிக்கலாம். ஆகாஷ் முரளியை எனக்கு பிடிச்சிருக்கு. அதிதி சங்கர் தான் ஏன்னா தெரியல ஓட்ட மாட்டேங்கிறாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.